Hello friends, welcome to Kalpshana Vlogs. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த சுண்டைக்காய் குழம்பு வீடியோவுக்கு நீங்கள் பெரிய ஆதரவு தந்திருக்கீங்க. அதுக்கு என்னோட பெரிய பெரிய நன்றிகளும் மகிழ்ச்சியும் சொல்லிக்கிறேன். ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், அதில் கமெண்ட்டில் யாருமே கமெண்ட் பண்ணலை. நீங்கள் நிறைய தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, குறை இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இது என்னோட அன்பான வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாடு வெள்ளை மட்டன் பிரியாணி. சரி வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இந்த கொங்கு வெள்ளை மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 500 கிராம் மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேரினேஷனுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 5 பச்சை மிளகா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு, 5 சாம்பார் வெங்காயம், ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்தாச்சு, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி சேர்த்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மட்டன் மசாலா, 3 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துட்டு உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நாம் இந்த மட்டனில் சேர்த்து அதில் நல்லா கலந்துட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருவோம். இந்த மசாலா எந்த அளவுக்கு மட்டனில் ஊறி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் மட்டன் 500 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக Seeraga Samba அரிசி 500 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் 3 முறை கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிரும், ஊறட்டும். இந்த பக்கம் 6 பாதாம், 5 முழு முந்திரி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம தோல் உரித்து எடுத்தாச்சு. அதை ஒரு குட்டி பவுலில் சேர்த்து 1/2 ஸ்பூன் கசகசா, கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் பால் சேர்த்து ஊற வச்சுட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இதையும் நாம் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோம். நாம் இன்னொரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சோம்பு, பாதி அளவு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை 1, கொஞ்சமாக கல்பாசி, பட்டை ஒரு 3 பீஸ் எடுத்திருக்கேன், 1/2 கப்பு சாம்பார் வெங்காயம், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவி சேர்த்தாச்சு, 1.5 பூண்டு தோல் உரித்து சேர்த்து 7 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் ஊறி வந்தாச்சு. அதை ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துட்டு அது கூடவே தக்காளி ஒரு சின்ன சைஸு கட் பண்ணி சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம வெங்காயம் மசாலாவோடு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் வெங்காயம் சேர்க்கலை. இதுக்கும் மேலே நம்ம இந்த பாதாம் பேஸ்ட் அரைச்சி எடுத்ததில் கொஞ்சம் தண்ணி அலசி எடுத்து ஊற்றி சேர்த்து இது நல்லா பஞ்சு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
நல்ல எலசான ஆடாக இருந்தாக்கா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதோ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவே இருக்குது. சூடாக இருக்கிறதால என்னால் சரியாக அழுத்தி காட்ட முடியல. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் பிரியாணி தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணியாச்சு. அதில் 3/4 கப்பு கடலை எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு அதில் 4 பட்டை, அன்னாசிப்பூ, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பிரியாணி இலை கூட 2 சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து 3 பச்சை மிளகாய் சேர்த்து சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். இதை வந்து கலர் மாறாமல் வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து வெள்ளை பிரியாணின்றதால கலர் மாறக்கூடாது. அதே மாதிரி இந்த பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி அந்தளவுக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதையும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பிரியாணிக்கு கண்டிப்பாக கடலை எண்ணெய் சேர்த்து தாளித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பிரியாணியோட அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தர்றதே இந்த கடலை எண்ணெய் தான். நல்லா கலந்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை மூடி போட்டு அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு வதங்க விட்டுருவோம். இது பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. நல்லா அடிக்கான ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதில் தக்காளி 1/2 கப்பு நல்லா சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் வேக வச்ச மட்டனை சேர்த்துருவோம். சேர்த்து இப்போ நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா அடிக்கான ஒரு முறை பரட்டி விட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு இந்த மசாலா அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி இந்த வதக்கிறதுலலாம் வேலையே கிடையாது. ரொம்பவே குயிக்காக பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்கும். சிக்கனில் பண்ணுறதை விட மட்டனில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்துட்ட பிறகு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. உடனே நம்ம தண்ணி அளந்து எடுத்து சேர்த்துக்கலாம்.
நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்து எடுக்கிறோமோ அந்த பாத்திரம் அளவில் 2 பங்குக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பங்கு அரிசி 2 பங்கு தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே ஒரு கொதி வர வச்சுருவோம். மூடி போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக கொதித்து வரும். கொதித்து வந்தாச்சு. இப்போ அரை மூடி எலுமிச்சை பழத்தை விட்டு இந்த இடத்துலையே நீங்கள் உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியும் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு முக்கால் பதம் வேக வச்சுருவோம். இதை பாருங்கள், தண்ணி வற்றி வந்திருக்கு. இப்போ இது நல்லா அடிக்கான இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கலந்து விட முடியும். அந்த மசாலா அத்தனையும் நல்லா அடிபாகம் வரைக்கும் போயிட்டு எல்லா அரிசிலையும் அந்த மசாலா நல்லா ஊறி வரும். நல்லா கலந்துட்டு திரும்பவும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினாவை சேர்த்து திரும்பவும் மூடி போட்டு நம்மளோட பழைய தோசை தவா 10 நிமிஷம் நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே இந்த குக்கரை வச்சாச்சு. அதுக்கு மேலே அந்த பேனில் தண்ணி கொஞ்சம் வச்சு வெயிட்டுக்கு வச்சாச்சு. இதை அப்படியே ஒரு 7 நிமிஷத்துக்கு விட்டுக்கலாம். 7 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தோன்னாக்கா நம்மளோட கொங்கு வெள்ளை மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு நல்ல மெலிசான கரண்டியை வச்சு அந்த ஓரங்களை அப்படியே எடுத்து விடணும். நம்ம சூடாக இருக்கும்போதே இந்த பிரியாணியை ஜல்லி கரண்டி ஸ்ட்ரைட்டாக வச்சு சேர்த்தோம்னாக்கா அது என்ன தான் நல்ல மெலிசான அரிசியாக இருந்தாலும் அப்படியே மொத்த மொத்தமாக குழஞ்சி போயிடும். அதனால் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த பிரியாணி வெந்து முடிஞ்ச உடனே ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த பிரியாணியை மாற்றிக்கோங்க. அது அந்த தோசை தவா மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த குக்கர்லேயும் இருக்கக்கூடாது. அந்த குக்கர் சூடுலேயே அது வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். உடனே நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா பொல பொலன்னு உதிர் உதிராக சூப்பராக வரும். இந்த பாருங்கள், நம்மளோட கொங்கு வெள்ளை மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாகவே நம்ம சீரக சம்பா அரிசியில் பண்ணுற பிரியாணி டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே அதனோட டேஸ்ட் தெரியும். இன்னும் நம்ம இது வந்து மட்டனில் பண்ணியிருக்கோம். அந்த மட்டனோட ஃபுல் ஃப்ளேவரும் இறங்கி இந்த பிரியாணிக்கு பல மடங்கு டேஸ்ட்டு தருதுன்னு தான் சொல்லணும். இந்த பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்து வந்திருக்கு. இதை முந்தின நாள் சாப்பிட்டு மீதி மறுநாள் இருந்து சாப்பிட்டாக்கா டேஸ்ட்டு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். இந்த பாருங்கள், இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த எண்ணெயோட அளவும் பாருங்கள், ரொம்பவும் அதிகம் கிடையாது, ரொம்பவும் குறைச்சல் இல்லை, ரொம்பவும் பதமாக இதமாக தான் இருக்குது. நல்ல உதிர் உதிராக நல்ல பொல பொலன்னு இருக்குது.
மசாலாவும் நாம் சுத்தமாக இதில் சேர்க்கவே இல்லை. திகட்டாத ஒரு டேஸ்ட்டில் இந்த கொங்கு வெள்ளை மட்டன் பிரியாணியை இதே அளவுகளில் நீங்களும் செய்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம விலாகையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.